வணக்கம். இது மாலை நேரம், சுமார் 6:15 மணி. வயலூர் முருகன் கோயில் நோக்கி போயிட்டுருக்கோம். திருச்சியில் வயலூர் முருகன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இப்போ நாம் புத்தூர் நால் ரோடு சிக்னல்லேருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கோம். இன்னும் ஒரு 3 கிலோமீட்டரில் நம்ம வயலூர் முருகன் கோவிலை ரீச் பண்ணிடுவோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ஏரியா பேர் சோமரசம்பேட்டை. அந்த ஜங்ஷன்லேருந்து தான் நம்ம வயலூருக்கு நேராக போகணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாம் அந்த சைன் போர்ட் பார்க்கலாம். இந்த ஏரியா எப்பொழுதுமே ரொம்ப பிஸியாக இருக்கும். சுற்று பக்கத்தில் நிறையா விவசாயம் சார்ந்த கிராமங்கள் இருக்குது. இப்போ நம்ம அந்த போர்டு பார்க்குறோம். நேராக நம்ம போனோன்னா வயலூர், லெஃப்ட் சைடில் போனோன்னா திண்டுக்கல், மணப்பாறை இங்கெல்லாம் போகிறதுக்கு நமக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போது நேராக பயணிக்கிறோம். நமக்கு முன்னாடி ரோடை ஒருத்தர் கிராஸ் பண்ணுறாரு. அந்த ரைட் ஹேண்ட் சைடு ரோடில் போனோன்னா பெருங்குடி அப்படிங்கிற ஒரு கிராமம் வரும். அங்கே சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அருமையான சிவன் கோயில் இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு வயலூர் கோயில் போய் பார்த்துட்டு ரிட்டன் அங்கே பெருங்குடி போவோம். இந்த ரோட்டில் நேராக நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியது தான். பெயருக்கு ஏற்ற மாதிரி வயலூருங்கிறது நல்ல வயல் சார்ந்த பகுதி, ரொம்ப செழிப்பான பகுதி. வாழை விவசாயம் நிறையா பண்ணுறாங்க இங்கே. புத்தூர் நால் ரோடு சிக்னல்லேருந்து 6 கிலோமீட்டரில் நமக்கு அந்த சோமரசம்பேட்டை ஜங்ஷன் பார்த்தோம். அதை தாண்டிட்டாலே நம்ம அந்த கிராம சாயல் பார்க்க முடியும். அந்த பொல்யூஷன்லாம் இல்லாமல் இந்த ஏரியா ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாம் வயலூர் அந்த ஆர்ச்சை ரைட் டர்ன் பண்ண போகிறோம். தூரத்தில் நமக்கு அந்த ரூட் போர்டு தெரியுது. ஸ்ட்ரைட்டாக இந்த ரூட்டில் போனோன்னா அப்படியே போயிட்டு கரூர் ரூட்டில் கனெக்ட் ஆகும். இப்போ நம்ம இந்த ரைட் சைடில் டேர்ன் பண்ணி வயலூர் கோயிலுக்கு போக போகிறோம். சோமரசம்பேட்டை அந்த ஜங்ஷனில் நம்ம என்ட்ரு ஆகிட்டு அந்த ரைட் சைடில் பெருங்குடி போகிற ரூட்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அங்கே இருந்து வயலூர் போகிறதுக்குள்ளார நமக்கு இந்த 2 பெட்ரோல் பங்க் இருக்குது. இந்த இடத்துல ஆர்ச் இருந்தது, அதோட கட்டுமான பணிகள் நடக்குது. ஆக்சுவலாக வயலூர் முருகன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டுமான பணிகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு கோயிலில். இந்த ஆர்ச் ஏரியா தாண்டினாலே நம்ம நிறைய கல்யாண மண்டபங்களை பார்க்க முடியும். முருகன் சன்னதியில் கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக திருமண நாட்களில் ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த வயலூர். நானும் என்னோட மனைவியும் இந்த கோயிலுக்கு ரெகுலராக வருவோம். வந்துட்டு அப்படியே பெருங்குடி பார்த்துட்டு போவோம். கல்யாண சீசன் அப்போல்லாம் ரொம்ப டிராஃபிக் இருக்கும் இந்த ஏரியாவில். சமயத்தில் நிறைய கல்யாணங்கள் நடக்கும் பொழுது இந்த ஆர்ச்சுக்குள்ளேயே வர முடியாது. காரெல்லாம் அப்படியே மெயின் ரோட்லேயே விட்டுட்டு வருவாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் வயலூர் முருகன் கோயிலை அடைந்து விடுவோம். இந்த சாலையிலேயே இடதுபுறம் பார்த்திங்கன்னா முள்ளிக்கரும்பூர் அப்படின்னு போர்டு போட்டிருக்கோம். முள்ளிக்கரும்பூர், கொத்தட்டை அந்த கிராமங்களை தாண்டி போகும்பொழுது நம்ம இப்போ வயலூருக்கு இந்த ஆர்ச்சில் ரைட் சைடில் திரும்பணும் இல்லைங்களா, அதுக்கு பதில் நேராக போகிறது அந்த கரூர் பாதைன்னு சொன்னேன். அந்த சாலையில் போயிட்டு கனெக்ட் ஆகிடும். ஒரு இடத்துல இந்த சாலையில் வலதுபுறம் கீழே வயலூர்னு போட்டிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம கொஞ்சம் தாண்டி வந்துட்டோம். அந்த ரோடு வழியாக போனோம்னா பெருங்குடி போகலாம். ஆனால் அந்த ரோடு ரொம்ப குறுகலாக இருக்கும். வாழை விவசாயம்லாம் பண்ணுறதுனால டிராக்டர் நிற்கும். அவ்வளோ சீக்கிரம் தாண்டி போக முடியாது. அதனால் நம்ம ரிட்டன் சோமரசம்பேட்டை போயிட்டே அந்த வழியாகவே பெருங்குடி போக போகிறோம். இப்போ வயலூர் முருகன் கோவில் நாம் வந்தாச்சு. இன்னும் கட்டுமான பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்போ நம்ம ரைட் சைடில் போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் அப்படியே ஒரு சுற்று வரணுங்கிறதுக்காக லெஃப்ட் சைடாக அப்படியே போயிட்டு இந்த கோயிலை சுற்றி கோயிலுக்கு பின்புறமாக வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முருகனுடைய தரிசனம் காண போவோம். வெளியூர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க வயலூர் முருகனை தரிசிக்க. அதுவும் முருகனுடைய அந்த முக்கியமான நாட்கள்லாம் ரொம்பவே கும்பல் ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது சனிக்கிழமைகள், கொஞ்சம் கும்பல் இல்லாமல் இருக்கும். முருகனை ரொம்ப ஃப்ரீயாக பார்க்கலாம். கார் பார்க்கிங்க்கு ஒருத்தர் வந்து நம்மகிட்ட கலெக்ட் பண்ணுவார். 20 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. வெளியூர்லேருந்து வரவங்க இந்த சாப்பாடு மோஸ்ட்லி வரும்பொழுதே எங்கேயாவது சாப்பிட்டுட்டு வந்தால் நல்லது. இங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்கும். முல்லை ரிசார்ட்னு ஒரு ரிசார்ட் இருக்குது. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. எல்லா இடத்துலையும் கட்டுமான பணிகள் நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ காரை பார்க் பண்ணிவிட்டு நடந்து போயிட்டு முன்பக்க வாசல் வழியாக நம்ம போக போகிறோம். ரிட்டன் போகும்பொழுது அந்த ஏரியாவை நம்ம பார்க்கலாம். முருகனுடைய தரிசனத்தை சிறப்பாக பார்த்துட்டு இப்போது வயலூர் முருகன் கோவிலிருந்து பெருங்குடி நோக்கி கிளம்புறோம். இப்போ அந்த முன்பக்க வாசல் வழியாக போக போகிறோம். கார்லாம் இங்கே பார்க் பண்ணியிருப்பாங்க. பூஜை பொருட்கள் வாங்கிறதுக்கு கடைகள் நிறைய இருக்குது. வழக்கமாக இந்த நுழைவாயில் வழியாக தான் கோயிலுக்குள்ளே போவோம். அப்படியே கோவிலை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம வந்த வழியே இப்போ திரும்பி போக போகிறோம். போயிட்டு பெருங்குடி கோவில் போக போகிறோம். சாதாரணமாக ஒரு அர்ச்சனை தட்டு, ஒரு தேங்காய், பழம், வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் வச்சு வாங்கிறதுக்கு 60 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இன்றைய தேதியில். பூ தனியாக அதுக்கு ஒரு 10 ரூபா ஆகும். ஸோ ஒரு 70 ரூபாய் நார்மலாக அர்ச்சனை தட்டு. கோவிலுக்குள்ளே அர்ச்சனை பண்ணுறதுக்கு 5 ரூபாய் டோக்கன் வாங்கிட்டு போகணும்.
இப்போது நம்ம ரவுண்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நமக்கு முன்னாடி நிற்கிற அந்த காரை தாண்டி லெஃப்ட் சைடு டர்ன் பண்ணி போக போகிறோம். நம்ம வரும்போது உள்ளே நுழைஞ்சி ஆப்போசிட் சைடு போயிட்டு சுற்றிட்டு வந்தோம். இப்போது லெஃப்ட் டேர்ன் எடுத்து வந்த வழியே போக போகிறோம். பெருங்குடியில் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. அருமையான சிவன் கோவில். அந்த கோயிலை நோக்கி தான் இப்போ நாம் போகிறோம். வந்த வழியே ரிட்டன் போயிட்டு அந்த ஆர்ச் கட்டிக்கிட்டு இருக்கிற ஏரியா நெருங்குறோம். நெருங்கிட்டு இப்போ லெஃப்ட் டர்ன் அந்த மெயின் ரோடை பிடிச்சி நேராக பயணிக்க போகிறோம். சோமரசம்பேட்டை நெருங்கி நாம் லெஃப்ட் எடுக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஏரியாவுக்கு போயிடுவோம். இது மாலை நேரம்ங்கிறதுனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் பகல் டைமில் இந்த ஏரியாவை எடுத்து நான் பதிவிடுறேன். வயலூரில் நிறைய கல்யாண மண்டபம் இருக்குது. இது சோமரசம்பேட்டைக்கு முன்னாடியே ஒரு கல்யாண மண்டபம் நம்ம பார்க்க முடியுது. இன்னும் சிறிது நேரத்தில் நாம் பெருங்குடி நோக்கி லெஃப்டில் திரும்ப போகிறோம். அந்த ஏரியா நெருங்கியாச்சு. இது வரைக்கும் ஏரியா அமைதியாக இருக்கும். அந்த சோமரசம்பேட்டை தாண்டினா அப்பா நகர வாழ்க்கை அந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப நல்லா தெரியும். இந்த சோமரசம்பேட்டையிலேருந்து புத்தூர் நாள் ரோடு போகிறதுக்குள்ளார ஏகப்பட்ட டிராஃபிக் இருக்கும். இந்த ரூட்டில் கார் ஓட்டிட்டால் உலகத்தில் எங்கே வேணால் ஓட்டலாம், அப்படி இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்தில் லெஃப்ட் எடுக்க போகிறோம். பெருங்குடி நோக்கி பயணிக்க போகிறோம். இந்த ரோட்டும் ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். கார் வேன்லாம் போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். சாலை பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த ரோடு ரொம்ப குண்டும் குழியுமாக இருக்குது. ரொம்ப நாளாக இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்போ முடியும்னு தெரியலை. இந்த பாதை நேராக கீழே வயலூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு போகும். அங்கே ஒரு ஷீரடி சாய்பாபா கோயிலும் இருக்குது. ஆக்சுவலாக வயலூர்லேருந்து கீழே வயலூர் போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. கரடு முரடாக இருக்கும்னு சொன்னோம் இல்லையா? ஆக்சுவலாக அந்த ரூட்டில் கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்குங்கிறதுனால தான் நாங்கள் யூஸ்வலாக இப்படி வர்றது. இப்போ வலது பக்கம் திரும்பி பெருங்குடி நோக்கி போக போகிறோம். நேராக போனால் கீழே வயலூருக்கு போயிடுவோம். இந்த ரூட்டும் பார்த்திங்கன்னா குறுகலாக தான் இருக்கும். ஒரு வண்டி போகிற அளவுக்கு இருக்கும். பெருங்குடி ஊரோட பழைய பெயர் வந்து திருப்பெருமுடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது திருப்பெருங்குடின்னு மாறி இப்போ பெருங்குடி அப்படின்னு நார்மலாக இந்த ஊரை பற்றி சொல்கிறாங்க. இந்த பெருங்குடி ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோயில் பற்றி இன்னொரு ஒரு பதிவில் நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா திருச்சியை சுற்றியுள்ள கோயில்கள் அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டில் அந்த பதிவு இருக்கும். 960களில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். சுந்தர சோழர் இந்த கோயிலை கட்டப்பட்டதாக கல்வெட்டுகளில் இருக்குது.
கண் பார்வைக்கு மிக சிறப்பான தலம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. பல சிறப்புகள் பெற்ற கோவில் இது. சின்ன கோயிலாக தான் இருக்கும், இருந்தாலும் பல சிறப்புகள் இந்த கோயிலில் இருக்குது. அதோடைய கல்வெட்டுகளில் அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. தொல்லியல் துறை கண்ட்ரோலில் அந்த கோயில் வந்து பாதுகாக்கப்படுது. காலை நேரங்களில் 11, 11:30 அந்த டைமில் கோயிலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் விசேஷ நாட்கள் பிரதோஷம், பௌர்ணமி இது மாதிரி டைமில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும். செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை 9:30லேருந்து 12 மணி வரைக்கும், அதே மாதிரி சனிக்கிழமையும் அதே மாதிரி டைமில் பூஜைகள் நடக்கும். ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோயில் நெருங்கிட்டோம். கார்கள் நிற்கிறத பார்க்க முடியுது. அர்ச்சனை பொருட்கள் வரும்பொழுது வாங்கிட்டு வர்றது நல்லது. இங்கே இந்த கிராமத்தில் இருக்கவங்க இந்த வில்வம், அருகம்புல், விளக்கேற்றுறது, எண்ணெய் இது மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் விற்கிறாங்க. பட் மற்ற பொருட்கள் நம்ம மாலை அது மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கிட்டு வர்றது நல்லது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோயிலை பற்றி டீட்டெயில்டாக இன்னொரு ஒரு பதிவு ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் பாருங்கள். திருநள்ளாறுக்கு நிகரான சனீஸ்வரர் இந்த கோயிலில் இருக்கார். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த இடங்களை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.